அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. மார்கழி தமிழ் மாதத்துடைய பலாபலனையும் பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். மேசராசி நேயர்களே, மேசராசி அப்படின்னாவே முதல் ராசி, லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுமைத்தன்மை, எதிலையுமே ஒரு தனித்துவம் இருக்கும். செவ்வாய் பகவானுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய அற்புதமான ராசி எதுனா மேசம் தாங்க. அப்ப முதல் ராசியாக இருந்து மார்கழியில என்னென்ன பலாபலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் வக்ரத்துல 2ஆம் இடத்துல இருக்கிறார். கோச்சார கிரகத்துடைய சஞ்சாரத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். செவ்வாய் பகவான் நீச்சத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல கேது பகவான், 12ஆம் பாவகத்துல ராகு பகவான் இருந்துட்டு இருக்கார். சனி பகவான் கும்பத்துல இருக்காங்க. சுக்கிர பகவான் மகரத்துல இருக்கிறார். சூரியன் எங்க இருக்கிறார்? மார்கழியில எங்க இருப்பார்னா தனுஷுல இருப்பார். சோ இந்த மாதிரி மாதக்கோள்கள் நகர்வு, வருடக்கோள்கள் நகர்வு வச்சதான் நம்ம கோச்சார பலன் சொல்றோம். அப்படி மேசராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல குழந்தைங்க எல்லாம் படிக்கக்கூடிய வாக்கு நல்லா இருக்கும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறார்ல, தனவரவு நல்லா இருக்கும். ஆடை ஆபரணம் சேரக்கூடிய காலகட்டம் இந்த மாசம். ஏன்னா ஒரு சுபகாரியம் ஏற்படுத்தி வச்சிருப்பீங்க. ஒரு நிச்சயதார்த்தமா இருக்கட்டும், ஒரு பெண் பார்க்கறது, அதே போல வரன் பார்த்துட்டு வச்சிருப்பீங்க, தை மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்ப மார்கழியில நீங்க வாங்குறதெல்லாம் வாங்கலாம். திருமணம் மட்டும்தான் ஆகாது, மற்றபடி எல்லா விஷயமும் செய்யலாம், வாங்கலாம். புத்தாடை வாங்கலாம், பட்டாடை வாங்கலாம், நகை வாங்கலாம். இதெல்லாம் வழிபாட்டுக்குரிய மாதம் தான். இறைவனுடைய வழிபாடு எதுனா மார்கழியில. அப்பேற்பட்ட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப மார்கழியில நம்ம நல்ல காரியங்கள் செய்யலாமா அப்படின்னா, இந்த கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. அதே போல சுபகாரியத்துல திருமணம் செய்யக்கூடாது. காது குத்துறதோ வளகாப்பு வைக்கிறதெல்லாம் கூட வைக்கலாங்க, பயப்படவே வேண்டாம். ஆகம விதியில சாஸ்திர சம்பிரதாயத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம சொல்றோம். அப்ப குரு நல்லா உங்களுக்கு வழியை காட்டுறார். குழந்தைகள்னால நல்ல பெயர் உண்டு. குழந்தைகளுக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் உண்டு. பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாசம் உங்களுக்கு தென்படுது. மேற்கொண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கு அதுக்கான அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் காலதாமதம்னா இந்த மாசமும் ஒரு சிறிய தாமதத்தை ஏற்படுத்தி தான் தருவார், உடனே தரமாட்டாங்க. தொழில் தடை, வருமான தடை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் கொஞ்சம் பரவாயில்ல, மேஷத்துக்கு பரவாயில்லன்னே சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல தானே சனி பகவான் இருக்கார் லாபஸ்தானத்துல. அதனால வருமானம் நல்லா இருக்கும். என்ன நீங்க உழைக்கிறீங்களோ அதுக்கான ஊதியம் உண்டு இந்த மாசம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமை உண்டு, ஆரோக்கியமான சிந்தனைகள் உண்டு. பிரயாணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வெளியூர் வெளிநாடு போகும்போது வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் தேவை மேசராசி நேயர்களுக்கு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தகப்பன் வழியிலிருந்து ஒரு நல்ல செய்தி வருங்க. தகப்பன் வழியிலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள், ஏதாவது ஒரு பண வரவு வரலாம், அல்லது ரொம்ப நாள் விற்காத இடம் விற்கக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம், அல்லது நீங்க எதிர்பார்த்து ஏதாவது ஒரு பணம் கேட்டிருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, அது வரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது. அதில் கவலைப்பட வேண்டாம். மேசராசி நேயர்களுக்கு மேற்கொண்டு மாணவர்கள் நல்லா படிப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா நேரமாக எந்திரிச்சு படிக்கணும். ஏன்னா அதிகாலை எந்திரிச்சு படிக்கக்கூடிய மாதத்துல சிறப்பு வந்து மார்கழி தான். அப்போ குளிராக இருக்கிறதுனால போர்வை போத்திட்டாவது உட்காந்து படிங்க குழந்தைங்களுக்கு நல்லா. ஏன்னா அடுத்தது வந்து எக்ஸாம்லாம் வரும், அதனால படிப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது மேசராசிக்கு நல்லா இருக்குதுங்க. அதே போல் திருமண காரியங்கள்லாம் பேசலாங்க, போய் வரன் பார்க்கறது இதெல்லாம் நீங்கள் ஏற்பாடுகள்லாம் செய்யலாம். முன் ஏற்பாடுகள்லாம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும். உங்களுடைய வாக்கு நல்லா இருக்கும், நல்ல பெரியா பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு முடிவெடுப்பீங்க. அது வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் தை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு அது பாதையை கொடுக்கும் அப்படிங்கிறத. அதிக முதலீடு வேண்டாம். பிரம்மாண்டமாக நான் செய்கிறேன், லட்சக்கணக்கில் போட்டு ஒரு கோடிக்கணக்கில் போட்டு நான் ஒரு ஏதாவது ஒன்று தொடங்குறேன்னா இந்த மாதம் வேண்டாம், தவிர்த்துட்டு அடுத்த மாதம் யோசிக்கலாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல தசாபுத்தியோடைய விஷயங்கள் வச்சுதான் நீங்க புதிய முயற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத கவனத்துல எடுத்துக்குங்க. மேசராசி நேயர்கள் என்ன வழிபாடு எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாசமும் வெவ்வேறான பரிகாரங்கள் நம்ம சொல்றோம். அப்ப இந்த மாசம் என்ன பரிகாரம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்ற நிலையில இருக்கக்கூடிய பெருமாள் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க ஊர்ல எந்த பக்கம் நின்ற கோல பெருமாள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். விஷ்ணு சரஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிட்டு வாங்க இந்த மாதம் முழுவதுமே. மேசராசி அன்பர்கள் வெளியூர்ல போய் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டிக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார், உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள்லாம் போயிட்டு வரலாம். ஏன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரம் தான் மேசத்துல இருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் அவசியம் போயிட்டு வர்றது சிறப்பா இருக்கும். ஏன்னா உடம்ப கொஞ்சம் பாதிக்கும், மெயினாக அந்த கண் பாதிப்பு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஆரோக்கியத்துக்கு பிள்ளையார்பட்டி வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் முழு பலாபலனையும் பரிகாரத்தையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த ராசி சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.